ஸ்கவுண்ட்ரல்ஸ், பட்ட பகல்ல நடு ரோட்ல இப்படி உருட்டுக்கட்டியை தூக்கிட்டு ஓடுறானுங்களே, யார் இவனுங்க?
இந்த ஏரியாவில் அல்டாஃப்னு ஒரு கேங் இருக்கு மேடம். இவங்களை விடுங்க, இவங்களை விட பெரிய ஆள் ஒருத்தன் இருக்கான். அவன் பேரு அப்பண்ணா. அந்த ஆளும் அவரோட பையனும் தான் இவங்களுக்கெல்லாம் பாஸ். போலீஸ்காரங்களும் அதிகாரிகளும் அவங்க வீட்டிலே போய் அவங்களுக்கெல்லாம் கை கால் அமைக்கி விட்டுட்டு இருப்பாங்க.
இங்கே நிறுத்துங்க.
என்ன மேடம், கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்களா? மேடம், எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவங்க ஆக்ஷனே எடுக்க மாட்டாங்க. முடிஞ்சா உங்களையும் உள்ள தள்ளிட்டு உங்கள்ட்ட இருக்கிற பொருள் எல்லாம் புடுங்கிட்டு விட்டுருவாங்க. இந்த ஸ்டேஷன்ல இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி ஆளுங்க.
நேத்து பூரா ஒன்னும் கலெக்ஷனே ஆகலையே.
ஆமா ஆமா.
சார், மேடம்.
ஐயோ, யாருங்க? அந்த பக்கம் போய் பாருங்க போங்க.
சார்,
சார்.
யாருங்க இந்த தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு? அந்த டேபிளுக்கு போங்க.
என்னய்யா, நேத்து ஏன் ஏரியாக்கு போய் நீ கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க?
அது இல்ல, கொஞ்சம் பணம் தேவைப்பட்டுச்சு. நாளைக்கு என் ஏரியாவில் நீ கலெக்ட் பண்ணிக்கலாம் போ.
மேடம்.
ஒவ்வொரு ஊருக்கும் பொண்டாட்டி வச்சுக்கிட்டு இருந்தா இப்படிதாயா ஆகும்.
மேடம்.
ஏய், எதுக்கு கத்துற? எனக்கு காது நல்லா கேக்கும். என்ன விஷயம்னு சொல்லு.
என்ன டௌரி கேஸா, ரேப் கேஸா, இல்ல யாராவது ஈவ் டீசிங் பண்ணிட்டாங்களா?
இப்படி செக்ஸியா Dress போட்டுக்கிட்டு தெரிஞ்சா ஈவ் டீசிங் பண்ணாம வேற என்ன பண்ணுவான்? ஏய்,
Kanchana, assistant superintendent of police.
நீங்க எல்லாம் போலீஸா இல்ல பொறுக்கீங்களா? ஒரு ஒழுக்கம் இல்ல, மரியாதை இல்ல, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இல்ல. என்னது அது?
Case files madam.
Case files உங்களுக்கு தலைகாணி.
Sorry madam.
என்னையா சாரி? போலீஸ் ஸ்டேஷன்ல யூனிஃபார்ம கழட்டிட்டு இப்படி லுங்கியோட கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்க? இதுதான் ஒரு கவர்மெண்ட் சர்வன்ட் பண்ற வேலையா? This is the last warning. இன்னொரு தடவை இப்படி பார்த்தேன் சஸ்பெண்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவேன். Mind it. யாருங்க டியூட்டி இன்ஸ்பெக்டர்?
சுனில்குமார் மேடம்.
எங்க அவரு?
இன்னும் வரல மேடம்.
இஷ்டத்துக்கு வந்து போறதுக்கு இது என்ன மாமனார் வீடா? போன் பண்ணி கூப்பிடுங்க அவரை.
Okay madam.
காக்கி சட்டை போடுறது கலெக்ஷனுக்காக இல்ல, லா அண்ட் ஆர்டரை ஃபாலோ பண்றதுக்கு.
Sorry madam.
இன்னும் உங்களுக்கு 1 மணி நேரம் டைம் தரேன். யாரெல்லாம் டியூட்டில இருக்காங்களோ அவங்கெல்லாம் இங்க வந்தாகணும். அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் ரவுடி லிஸ்ட்ல இருக்காங்களோ அவங்களும் இங்க வந்தாகணும்.
She have a lightning speed, she gonna thunder dare yo. Don't dare to step.
ஒரு ரவுடி கூட மிஸ் ஆகக்கூடாது, எல்லாரும் வந்தாகணும்.
Yes madam. ம்.
உங்க பேர் என்ன?
அலிகான் மேடம். ரவுண்ட்ஸ் போயிருந்தேன்.
என்ன நல்ல கலெக்ஷனும்?
அல்லா சத்தியமா சொல்றேன் மேடம், நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல.
பார்க்கத்தானே போறேன்.